Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான தம் பிரியாணி டேஸ்ட்டில் வீட்டில் சிம்பிளாக குக்கரில் மட்டன் பிரியாணி செஞ்சு காமிக்க போகிறோங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பாசுமதி அரிசி, வாசனை பொருட்கள், தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, வெங்காயம், தக்காளி, புதினா, பச்சை மிளகாய், வேக வைத்து எடுத்த மட்டன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், எண்ணெய், இது தாங்க தேவைப்படும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் இந்த வாசனை பொருட்கள் எல்லாம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஆனியன் சேர்த்துக்கலாம். 4 ஆனியன் எடுத்துருக்கேங்க, மீடியம் சைஸ் ஆனியன். இதை நல்லா நீல வாக்கில் மெல்லியதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஓரளவு பொறுமையாக நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தினுடைய நிறம் நல்லா சேஞ்ச் ஆகணும், நல்ல ஒரு பொன்னிறம் ஆகணும். அதுக்கப்புறமேட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்த உடனே இது கூடவே தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள், இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், கரம் மசாலா சேர்க்குறப்ப ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிங்க. சிம்மில் வச்சுட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயில் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்ததாக இது கூட நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா சிம்மிலேயே வச்சு வதக்கி விட்டுக்கலாம். அதோட பச்சை வாசனை ஓரளவு போன பிறகு அடுத்ததாக என்ன சேர்க்குறேன் அப்படின்றத பார்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா குழஞ்சி வரணும். குழஞ்சி வந்த பிறகு மட்டனை சேர்த்துக்கலாம். வேக வச்ச மட்டன் தண்ணியை அப்படியே வச்சுக்கிங்க. ஃபஸ்ட்டு மட்டன் மட்டும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கிலோவுக்கு கூடுதலான மட்டன் எடுத்திருக்கேன். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வேக வச்ச மட்டன் தான், அதனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், அந்த வெங்காயம் தக்காளியோட மட்டன் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் மீடியம் புளிப்பில் இருக்கிற மாதிரி பார்த்து சேர்த்துக்கங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க.
ஓரளவு இதெல்லாம் மிக்ஸ் ஆகி எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் என்ன சேர்க்குறேன் அப்படின்றத பார்த்துக்குங்க. இப்போ நம்ம அரிசி சேர்க்க போகிறோம். பாசுமதி ரைஸ். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரிசியை சேர்த்துட்டு இப்போ மட்டன் வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் அரிசி எடுத்தீங்களோ அதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. 1க்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு அரிசி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வேக ஆரம்பிக்கணும். நல்லா தண்ணி வற்றின பிறகு நம்ம இதுக்கு தனியாக தம்லாம் எதுவும் போட தேவையில்லைங்க. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி நல்லா வந்து வற்றிக்கிட்டே வருது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அரிசி உடஞ்சிரும். இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து அதை அப்படியே ஃபுல்லாக ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிங்க. பொதுவாக இந்த ஸ்டேஜில் தான் தம் போடுவாங்க. இப்போ தம்முக்கு பதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ்ங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், பிரியாணி நல்ல உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா குக்கர் மூடி போட போகிறோம். கேஸ் கட்டை போட்டு குக்கர் மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கிங்க. சிம்மில் வச்சுட்டு குக்கர் விசில் போட்டுக்குங்க. குக்கர் விசில் போட்டு கரெக்டாக 10 நிமிஷம் அப்படியே ஃபுல் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. தம்முக்கு பதில் இந்த மாதிரி போட்டிங்கன்னா சூப்பராக வரும். குழையவே குழையாத அரிசி நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். பிரியாணியும் ரொம்ப ருசியாக இருக்கும். மட்டன் பிரியாணி செய்கிறப்பவே வாசனை நல்லா கம்ம கம்ம கம்மன்னு வரும். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இன்னும் நல்லா சூப்பராக வாசனை வருது பாருங்கள். சூப்பரான ருசியான மட்டன் பிரியாணி ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.